அந்த 18ஆம் நூற்றாண்டில் ஸ்பெயினோட காலனிய நாடாக கியூபா இருந்த காலகட்டத்தில் அந்த கியூபாவை அடிமைகளின் பகுதியாக வைத்திருந்தார்கள். அங்கு வந்து கரும்பு தோட்டம் தான். அந்த காலகட்டத்தில் வெள்ளையர்கள் கரும்பு தோட்டத்துக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சுகர் கேன் ஃபேக்ட்ரிஸ் தான் நிறையா இருந்தது. அப்படி அந்த தீவு முழுவதும் கரும்பு தோட்டங்கள், அப்படிப்பட்ட பகுதி தான். நீங்கள் கூட சொன்னீங்க, Fidel Castro என்றாலே அந்த ஸ்டைலிஷ், அந்த ஒரு சுருட்டு, அவரும் அந்த சேகுவேராவும் சேர்ந்திருந்த அந்த நிழற்படங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கு. போராளிகள் என்றால் வந்து ஒரு காட்டு மிராண்டி மாதிரி இருப்பாங்க, இல்லை ஒரு மாதிரி துப்பாக்கி ஏந்தி வேற விதமாக இருப்பாங்க, அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஸ்டைலிஷான ஒரு யூனிஃபார்ம், அந்த பேச்சு, உடல் மொழி, அதெல்லாம் வந்து மக்களை ஈர்க்கின்ற ஒரு சக்தியாக இருந்தது. இருந்தா Fidel Castro மாதிரி இருக்கணும், che kvara மாதிரி சுருட்டு பிடிக்கணும், அப்படிதான். ஏன்னா சேகுவராலாம் வந்து புல்லட்லேயே வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்க நாடுகளில் பயணப்பட்ட கதைகள் எல்லாம் அந்த காலகட்ட அதாவது புல்லட்லேயே பயணப்பட்ட காலகட்டம் 50-60 கால இளைஞர்கள் அதை வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஆதர்சன ஹீரோவாக பார்த்தார்கள்.
புல்லட்லயே
che kvara மாதிரி நாடு முழுவதும் பைக்கில் போகணும், அந்த எண்ணங்கள் எல்லாம் விதைத்தவர்கள்.